ஹிந்தி சொந்தங்கள் ஹிந்தி சொந்தங்களே வணக்கம். நம்ம இப்போ இருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கிட்டத்தட்ட ஏழாவது கிலோமீட்டர் இருந்தோம். சரியாக இங்கேருந்து ஒரு இரநூறு மீட்டர் முன்னாடி போனோம்னா வர்ணலிக்கும். இந்த இடத்த பார்த்தோம்னா அடியண்ணாமலை கோயில் இருந்தோம். அந்த இடத்துல நம்மளோட இந்து மாவட்டம் அந்நியர் பந்தல போயிட்டு இருக்கு. அம்மா கிட்டத்தட்ட மூணு வருஷமா இந்த சேவை பண்ணிட்டு இருந்தோம் திருவண்ணாமலை கோயிலில். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர், சிதம்பரம், அப்புறம் கோயம்புத்தூர் தர்மலிங்கேஸ்வரர், ஐயர் மலை குளித்தலை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி பௌர்ணமிக்கே மொத்தம் ஏழு கோயில் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் அமாவாசை பார்த்தீங்கன்னா பவானி கூடுதுறை, அப்புறம் மேல்மலையின் வந்தாலும் கைதீசம், சிதம்பரம் ஆண்டவர், அவினாசி லிங்கேஸ்வரர், இந்த மாதிரி பல கோயில் பண்ணிட்டு இருக்கோம். இருபத்தி ஏழு கோயில் தமிழ்நாடு முழுவதும் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் இப்போ திருவண்ணாமலையில் இது ரெண்டாவது பந்தல். முன்னாடி பந்தல்ல ஒரு முதல் பந்தல் வந்து பார்த்தீங்கன்னா நிருதிலிங்கம் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு எழுநூறு தண்ணி கேன் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு முந்நூறு தண்ணி கேன் மொத்தம் அன்னதானம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மாதம் ஆயிரம் தண்ணி கேனை நம்ம தானமாக கொடுத்துட்டு இருக்கோம். வரக்கூடிய மக்கள் பக்தர்களோட தாகத்தை தீர்க்கிறதுக்காக. இந்த க்ரௌடு இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம கிட்டத்தட்ட தண்ணி தீர வரைக்கும் இங்கே தான் இருப்போம். இந்த தண்ணி தீர்ந்ததுக்கப்புறம் கிளம்பி போவோம். இந்த குடிச்ச நீர் மினரல் வாட்டர் பாருங்க, இந்த கேனெல்லாம் ஃபுல்லாக புது கேனஸாக மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம். அப்புறம் இந்த டம்ளர்லாம் பார்த்து பாட்டில் எடுத்துகிட்டு வர வராங்க இல்லைங்களா, அவங்களுக்காக குடி டம்ளரில் குடிக்கிற மாதிரி வசதிகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். தேவ சில்வர் டம்ளரில் தான் குடிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இருபத்தி கேன், இந்த மாதிரி கேன் தான். நோ பேரலு, நோ அந்த கன்வர்ஷன்லாம் கிடையாது. டேரெக்டாக இதுதான் purify water, purified mineral water பஸ்ஸோட தேவைக்காக. இப்போ பாருங்க, பாட்டில் வந்து டேப், சாதாரண டேப் வச்சா சீக்கிரமாக நம்பாது, பாட்டில் நம்பாது. ஒரு லிட்டர் பாட்டில் கிட்டத்தட்ட நாற்பது செகண்ட் ஐம்பது செகண்ட் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ப பபுள் வால்வு அப்படின்னு சொல்லி நாங்களே மேக் பண்ணி இதை இது தண்ணீர் கிட்டத்தட்ட ஏழு செகண்டில் ஒரு லிட்டர் பாட்டில் நம்பிடும். மாஸ்டாக அந்த க்ரௌடு தண்ணி வச்சு போவாங்கிறதுக்காக இந்த மாதிரி ப பாட்டில் சத்தம் கொண்டு வந்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பாட்டம் விற்கிருக்கோம். ஒரு ஏழு பாட்டமும் கலந்த வந்து க்ரௌட் பிக்கப்பா பிக்கப்பாக காலியாகி போயிட்டே இருக்கும். இந்த சேவை ஒரு இருபது லிட்டர் கேனை நூறு ப பக்தர்களோட தாகத்தை தீர்த்து உதவும். அதனால நீங்க அளிக்கிற முப்பது ரூபா நன்கொடை கட்டாயமா நூறு பேர்த்தோட தாகத்தை தீர்க்கும். அவங்களோட வாழ்த்துக்கள் புண்ணிய சம்ப காமி வந்து சேரும். அண்ணாமலையோட நேராக நின்று அண்ணாமலையார் மலைக்கு நேர் பின்னாடி நம்ம இருக்கிறோம், ஏழாவது கிலோமீட்டர்ல. ஸோ நீங்கள் இந்த அன்புடைய சப்போர்ட் பண்ணுங்க. முப்பது ரூபா நன்கொடை நூறு பேர்த்தோட தாகம் தீர்க்க உதவும். நீங்கள் உங்களால் செய்யலாம். அப்படி வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க வந்து சேவையில் கலந்துக்கலாம். நம்மளோட கோயிலோட பந்தலில் வந்து தண்ணி இந்த மாதிரி சேவைகள் வந்து கலந்துக்கலாம். உங்களோட நல்ல ஆதரவை என்று நாடும் இந்து மகாவம்ச சார்பாக சீனிவாசன். நன்றி.